முன்னால நான் வரேன், பின்னால நீ வர, வராத நேரமெல்லாம் இல்லாம போயிருச்சு. சொல்லாம சேர்த்து வச்ச கனவுக்கு பொழிக்குதோ. பாட்டு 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 தகிட்டு தகட்டா.
அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் அன்பு அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும்,
சொப்னா மாதிரி பொண்ணுங்களை கூட நம்பலாம், ஆனா உன்ன மாதிரி கமுக்கமா இருக்கணும் நம்பவே முடியாதுமா.
வருகின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும்.
சும்மா
நம்ம ஆட்சிக்கு வருவது 2026 நமக்கு முக்கியம் அல்ல. நம்முடைய நோக்கம் 2026 கிடையவே கிடையாது.
ரொம்ப வாடுறானே.
பொண்டாட்டியும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா. அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நாரடிச்சிடாப்பா.
கோவை மாவட்டம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலிருந்து தன்னுடைய அன்பை, ஆதரவை, பாசத்தை வாரி வாரி கொடுக்கக்கூடிய மாவட்டம்.
சரிங்க, நினைப்பு பாரு.
இந்த மாவட்டத்தில் கடந்த முறை 10க்கு 10, ஆனால் வரக்கூடிய தேர்தலில்
10க்கு முட்டை, 10க்கு முட்டை
என்று சொல்லத்தக்க வகையிலே நாம் வெற்றி பெற வேண்டும்.
நீ எதையும் வாயால சொல்ல வேண்டாம்டா. இது கூட தெரியாத முட்டாள் இல்லடா நானு. எனக்கும் தெரியும்டா.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். இந்த பிரச்சார பயணம் இன்று இரண்டாவது நாள். ஆனால் தமிழகத்திலே நேற்றுதான் புயல் மையம் கொண்டது போல இருந்தது.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
ஆனால் இன்று மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சூறாவளி யாத்திரை கிளம்பிவிட்டது. நம்முடைய பயணம் வெற்றி பயணம்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான். அவனை நம்பாத.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும்.
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்தி.
இமாலய வெற்றி பெறும், இமாலய வெற்றி பெறும்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
ஆட்சி அமைப்போம்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க ஓட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
No problem.
நம்ம ஆட்சிக்கு வருவது 2026 நமக்கு முக்கியம் அல்ல.
என்னடி சொல்ற? என்னடி சொல்ற?
நம்முடைய நோக்கம் 2026 கிடையவே கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
2029 பாராளுமன்றம் தான் நம்முடைய நோக்கம்.
லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா.
2026 நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டுதல்கள் அத்தனை தலைவர்களாலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் வாக்குச்சாவடி அளவிற்கு செல்ல வேண்டும் என்று வழிகாட்டில் கொடுத்திருக்கிறார்கள்.
மச்சான், யாராவது ஃபெயில்னாலும் பெரிய புலிடா.
அது எல்லாருக்கும் அமையாதுடா.
அதனால் நிச்சயமாக வெற்றியை நோக்கி எங்களது பயணம் இருக்கும்.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
தயவு செய்து எனக்கு ஓட்டு போட்டு விடுங்க, ஏனென்றால் நான் உங்கள் ஜாதி.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
தீய சக்தி திமுகவை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம்.
முடியுமாடா உன்னால?
இந்த கட்சிக்கு இத்தனை ஆண்டு காலம் நாம் பணியாற்றி இருக்கிறோம்.
அப்படியா?
அப்படியா? அப்படியா?
இப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்ப என்ன செஞ்சா நமக்கு ஆட்சிக்கு வரும்?
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல,
நான் சொல்றேன்.
நம்ம ஆட்சிக்கு வருவது 2026 நமக்கு முக்கியம் அல்ல. நம்முடைய நோக்கம் 2026 கிடையவே கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆட்சிக்கு வருவது 2026 நமக்கு முக்கியம் அல்ல. நம்முடைய நோக்கம் 2026 கிடையவே கிடையாது.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
2029 பாராளுமன்றம் தான் நம்முடைய நோக்கம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
இதுல எத்தனை சீட்டு வேணாலும் வரலாம். என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க சந்தேகம் இல்லை. நமக்கு 4 இருந்தது, இப்பொழுது 40 வருமா 50 வருமாங்கிறது வேற விஷயம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
நம்முடைய நோக்கமெல்லாம் 2029 பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டில இருந்து எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் என்பது நம்மளுக்கு முக்கியம்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
இந்த கட்சிக்கு இத்தனை ஆண்டு காலம் நாம் பணியாற்றி இருக்கிறோம். இப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்ப என்ன செஞ்சா நமக்கு ஆட்சிக்கு வரும்? நம்ம ஆட்சிக்கு வருவது 2026 நமக்கு முக்கியம் அல்ல.
அட படுபாவி பயல, முதல்ல சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பலடா நானு.
நம்முடைய நோக்கம் 2026 கிடையவே கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
வேடா.
இதுல எத்தனை சீட்டு வேணாலும் வரலாம். என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க சந்தேகம் இல்லை. நமக்கு 4 இருந்தது, இப்பொழுது 40 வருமா 50 வருமாங்கிறது வேறு விஷயம்.
நக்கல்யா அவனுக்கு.
2029 பாராளுமன்றம் தான் நம்முடைய நோக்கம், நம்முடைய வெற்றியும். தயவு செய்து புரிஞ்சது.
நம்ம ஊருக்காரன் எவன் சொல் பேச்சு கேக்குறீங்க, அதான் பட்டு திருந்துருன்னு விட்டுட்டேன்.
நம்முடைய நோக்கமெல்லாம் 2029 பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டில இருந்து எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் என்பதுதான் நம்மளுக்கு முக்கியம்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும். குஷ்புவை கூப்பிடுங்க, குஷ்புவை கூப்பிடுங்க படிச்சு படிச்சு சொன்னேன், யாராவது கேட்டீங்களா? வந்துட்டாயா வந்துட்டாயா.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
ஆனால் ஒரு வீட்டின் குழந்தை, ஒரு வேப்பமரம் இருக்கிறது முற்றத்தில். இந்த குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து சென்று அந்த வேப்பம் பழத்தை எடுத்து வாயிலிட்டு சொல்கிறது, எவ்வளவு இனிப்பாக இருக்கிறது என்று.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
எந்த வேப்பம் பழம் 75% கசப்பு, 25% கூட இல்லை, சில நேரம் 10% தான் பழுத்தால் கொஞ்சம் இனிக்கும் வேப்பம் பழம்.
ஆரஞ்சு பல்ல கல்ல எடுத்து போடுவேன், நீ பாத்தியாடா?
அந்த வேப்பம் பழத்தை எடுத்து குழந்தை சொல்கிறது இனிக்கிறது என்று. எந்த வீட்டு குழந்தை? இந்த வீட்டு குழந்தையின் பரன் மேல்தான் சேலத்து பலாப்பழம் மாம்பழம் சொட்ட சொட்ட இருக்கிறது.
ரியலி?
பண்ருட்டி பலாப்பழம் தேன் சொட்ட சொட்ட இருக்கிறது. எங்கள் குமரியின் மட்டி வாழைப்பழம் தேன் சொட்ட சொட்ட இருக்கிறது. இந்த வீட்டு பரன் மேல் மா இருக்கிறது, பலா இருக்கிறது, வாழை இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தை வேப்பம் பழத்தை எடுத்து இனிக்கிறது என்று சொல்கிறது.
அடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஏனென்றால் அந்த குழந்தைக்கு, அந்த வீட்டின் குழந்தைக்கு அந்த பரனில் இருக்கும் பலாப்பழத்தின் சுவையை எடுத்து சொல்லாததால், அந்த குழந்தைக்கு இந்த இனிக்கின்ற மாம்பழத்தை வெட்டி கொடுக்காததால்,
ஏய் என்கிட்டயே கதை விடாத.
இந்த மேலே இருக்கின்ற அந்த மட்டி வாழைப்பழத்தை உரித்து அந்த குழந்தைக்கு கொடுக்காததால் மா பலா வாழையின் இனிப்பை விட வேப்பம்பழம் இனிக்கிறது என்று அந்த குழந்தை சொல்கிறது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஆக ராஜ்குமார் போன்றவர்கள் என்ன வேலையை செய்கிறார்கள்?
தேசபக்தி என்ற மா பலா வாழையை எடுத்து இந்த இளைஞர்களுக்கு கொடுப்பதால் வேப்பம்பழம் என்ற அந்நியர்களின் பெருமை அவர்கள் பேச மாட்டார்கள், நம் பெருமையை இனிமேல் பேசுவார்கள். ஆக தேசபக்தி என்பது நம் உடம்பில் ஓட வேண்டும், தேசிய கனலாக இருக்க வேண்டும். இந்த தமிழகம் தேசியத்தின் பக்கம் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் வட இந்தியில் திலகர், அவருக்கு இணையாக ஒருவர் போராடினார் என்றால் அது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள்.
என்ன அந்த பக்கமா சுத்துற?
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
Very good.
ஆக தமிழகம் தேசியத்தின் பக்கம்தான் என்பதை இத்தகைய விழாக்கள் ஒவ்வொன்றும் மேற்படி எடுத்து வைக்க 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 தமிழகத்திலும் தாமரை மலரும் என்பதை தெரிவித்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா, நோ நோ நோ, பேச்சையை நிறுத்திட்டீங்கன்னா பெரிய டைரக்டர் ஆவீங்க. வாழ்த்துக்கள்.
நாங்க திட்டமிட்டது இந்த இடத்துல 5 மணிக்கு பேசுவதாக நாங்க நேரம் குறித்திருந்தோம். இங்க இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலையும் நாங்கள் தண்ணீரிலே நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம்.
தெரியுது, நீ மூடு.
திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஜுரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
நாளை தினம் மருத்துவர்கிட்ட போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும்.
பல்லல கல்ற ராஸ்கல், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேக்குறியா?
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும்.
ஐயோ, இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
இமாலய வெற்றி பெறும், ஆட்சி அமைப்போம்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
தீய சக்தி திமுகவை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம்.
முடியுமாடா உன்னால?
நல்ல ஆட்சியை தமிழகத்திலே நாம் கொண்டு வருவோம். இன்றைய தினம் திரு ஸ்டாலின் பேசுகிறார், பல்வேறு பொதுக்கூட்டங்களிலே பேசுகிறார். எப்படி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பீர்கள் என்று. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஞாபகம் மறதி என்று கருதுகிறேன். 1999 பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்தீர்களா இல்லையா?
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலிலே, 2001 சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே பாரதிய ஜனதாவோடு திமுக கூட்டணி வைத்ததா இல்லையா?
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் பேசாமல் இருங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
நீங்கள் வைத்தா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. நாங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைச்சா மதவாத கட்சி. இதை தவிர்த்து வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது.
ஆமால
ஐயோ ஐயோ.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2011 2021 வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம், பொற்கால ஆட்சி கொடுத்தோம்.
சொல்லவே இல்ல.
எங்க ஆட்சியில எதுவுமே அவர்களால குற்றம் கண்டுபிடிக்க முடியல. இந்த தினம் என்ன பேசுகிறார்? எங்கே பார்த்தாலும் மதவாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்கிறார்கள்.
சொல்லவே இல்ல.
திமுக இந்த தேர்தலோடு முடிவு கட்டப்படும்.
எப்படி சார் நீங்க வாங்க, வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.